அனைவருக்கும் வணக்கம். என் பேர் திருநாவுக்கரசு. நான் மகாபலிபுரத்துலேருந்து பேசுகிறேன். முதல்ல என் தாய் தந்தை வணங்கிக்கிறேன். அதுக்கடுத்து என் குருநாதர் பொதுவுடைமூர்த்தி அவர் பாதம் தொட்டு வணங்கி என்னுடைய உரையை இது பண்ணுறேன். நான் முத முத சாரோட பிஹைண்ட்வுட்ஸ் டிவி அந்த ப்ரோக்ராம் பார்த்தேன். அதில் செல்வின் போன்ற ஜோதிடர்கள்லாம் நிறையா பேசினாங்க. அதில் சார் குருநாதர் பேசினாங்க. குருநாதர் பேசுனது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பேசுனது மிகவும் சிறப்பாக அமைஞ்சிச்சு. அது என்னை ரொம்ப ஈர்த்ததுனால அப்புறம் ஏஎல்பின்னா என்ன, ஏஎல்பியோட இது எங்கெங்கே தேட முடியும் அப்படின்னு எல்லா வீடியோஸையும் தேடி பார்த்து எனக்கு அது ரொம்ப ஈர்த்ததுனால இந்த ஜோதிட முறையை நான் கற்றுக்கணும்னு ரொம்ப ஆர்வமாகி அப்புறம் தொடர்பு கொண்டு அதில் நான் இது பண்ணேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஜாயின் பண்ணும்போது இந்த ஏஎல்பியில் கட்டம் போடுறது கூட எப்படி அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. கட்டம்னா என்ன, ராசி கட்டம்னா என்ன, அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா நாங்கள் பண்ண பண்ண ஒரு 15 நாளில் ராசினா என்ன, ராசி இது அதிபதி யார், கிரகங்கள் யார், நட்சத்திரம் யார், நட்சத்திர அதிபதி யார், கிரகங்கள்னா என்ன இப்படின்னு மிகவும் எளிமையாக யார் தெரியாத உங்களுக்கு கூட ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுத்து ரொம்ப அருமையாக பண்ணி கொடுத்துட்டாங்க. பிறகு அதில் 5 ரூல்ஸ் என்ன, அந்த இதோட இது என்ன, பாகங்கள் என்ன, அந்த பாகங்கள் அந்த 5 ரூல்ஸோட எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு 2 வருஷம் 5 வருஷம் படித்த ஜோதிடர்களோட இணையாக அந்த 10 நாளில் சார் கொண்டு வந்துட்டாங்க. அதில் உள்ள குருமார்களை தான் ஃபஸ்ட்டு சொல்லணும். குருலாம் அவ்வளோ அருமையாக பொறுமையாக அவ்வளோ, அதாவது புரியாதவங்களுக்கு, அதாவது ஏபிசி இதில் ஏபிசிடியே தெரியாதவங்கள இவ்வளோ அருமையாக ட்ரெயின் பண்ணியிருக்காங்கன்னா உண்மையிலே எனக்கெல்லாம் பெரிய மகிழ்ச்சி. இது எல்லோரும் இதை கற்றுக்கிட்டா ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு ஜோதிடர்களை உருவாக்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதோட இதே நம்ம உணர்ந்து அதை இன்னொருத்தவங்களுக்கு உணர்த்துவதே இதோட சாராம்சமாக இருக்குது. நம்ம உணர்றதை ஈஸியாக நம்மளுக்கு அதை உணர்த்திடுறாங்க. அதை இப்போ அடுத்தவங்களுக்கு நம்ம சொல்லும்போது ஒரு கட்டம் போட்டு அவங்களுக்கு பலன் சொல்லும்போது அவங்க சரின்னு சொல்லும்போது நமக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. இது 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 இதோடு இருக்காமல் அட்வான்ஸ் கிளாஸ் போகணுங்கிற ஆர்வத்தோடு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். மிக்க நன்றி.